ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Chicken Kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி சேர்த்துக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சதுக்கப்புறம் வந்து அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு 3 விசில் விட்டு இறக்கிடுங்க. திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அதெல்லாம் காய்ச்சதுக்கப்புறம் அரை கைப்பிடி அளவு பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா காஞ்ச 2 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம குக்கரில் இறக்கி வச்சோம்ல அந்த சிக்கன் குருமாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் தேங்காய், கசகசா, சோம்பு இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்து அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டா நம்மளோட அது ஒரு 2 நிமிஷம் கழிச்சு கொத்தமல்லி தழை தூணு நம்மளோட சிக்கன் குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை